எத்தியோப்பியாவின் ஹவுலி குப்பி எரிமலை வெடித்ததால் அங்கிருந்து வெளியேறும் சாம்பல் செங்கடல் முழுவதும் பரவி கிட்டத்தட்ட நாற்பத்தையாயிரம் அடி உயரத்திற்கு சாம்பல் புகையை வெளியிட்டது. இதன் காரணமாக ஐரோப்பா கடலின் மேற்கு மற்றும் வட இந்தியாவை நோக்கி நகர்கிறது. இதனால் இந்தியாவிற்கும் அமீரகத்திற்கும் இடையிலான விமானங்கள் ரத்து செய்யப்பட்டதாகவும் சில விமானங்கள் மாற்றுப்பாதையில் திருப்பிவிடப்பட்டதாக விமான நிறுவனங்கள் கூறியுள்ளது. எத்தியோப்பியாவில் எரிமலை வெடிப்பை தொடர்ந்து வளிமண்டலத்தில் வெளியான சாம்பல் மற்றும் தூசி மேகங்கள் வளைகுடா இந்தியா துறைகளில் விமான சேவைகளை கடுமையாக பாதித்துள்ளது. செங்கடல், ஓமன் மற்றும் ஏமன் வான்வெளிகளில் முக்கிய இடையூறுகளை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த இரண்டு நாட்களில் மட்டும் இருபதற்கும் மேற்பட்ட விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டதாகவும் முப்பத்தி நான்கு விமானங்கள் தாமதங்கள் ஏற்பட்டதாகவும் இதனால் பல பயணிகள் சிரமப்பட்டுள்ளார்கள். வளைகுடா பகுதிகளில் இருந்து இந்தியாவின் பல்வேறு பகுதிக்கு பயணித்த பயணிகள் பெரும்பாலும் பாதிக்கப்பட்டதாகவும் ஏர் இந்தியா, இண்டிகோ, ஆகாஷ் மற்றும் ஏர் அரேபியாவின் சேவைகள் ரத்து செய்யப்பட்டது. பிற விமான நிறுவனங்கள் விமான தாமதங்களை ஏற்படுத்தியதாகவும் கூறியுள்ளது. இதனால் பயணம் மேற்கொள்ளும் பயணிகள் தங்கள் விமான அட்டவணையை சரிபார்க்கும்படி விமான நிறுவனம் அறிவுறுத்தி வருகிறது. மேலும் இந்தியாவின் டிஜிசிஏ மற்றும் ஓமன் போன்ற சில நாடுகள் இது குறித்து பாதுகாப்பு ஆலோசனைகளையும் வெளியிட்டுள்ளது.